ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நானும் எங்கள் அம்மாவும் ஃபஸ்ட் டைமாக பெங்களூர் போகிறோம். அதனால் இதை ஒரு விலாக் மாதிரி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் வீடியோவை எடுத்திருக்கேன். பார்க்கலாம் வாங்க. நாங்கள் பர்த் புக் பண்ணி தான் பெங்களூர் போனோம். 15 நாள் முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணி வச்சுருந்தோம். 2 சீட் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் கிடச்சிது எங்களுக்கு. அதுவும் இல்லாமல் புதன்கிழமை போனதுனால எங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. ட்ரெயினில் கூட்டமே இல்லை. ட்ரெயின் கிளம்பிருச்சு பாருங்கள். 8:50க்கு எடுக்கிறாங்க காலையில். அங்கே பெங்களூர் வந்து 3:45 ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் கரெக்டாக கொஞ்சம் முன்னாடியே போயிட்டோம். போயிட்டு மெட்ரோ ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பையன் மெட்ரோவில் போகலாமா, ஃபஸ்ட் டைமாக போய் பார்க்கலாம், உங்களுக்கு ஆசையாக இருக்கும்ல, கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு மெட்ரோவில் கூட்டிகிட்டு போனான். அப்போ நாங்கள் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சீக்கிரம் சீக்கிரமாக மெட்ரோ ட்ரெயின் வந்துருச்சு. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. சரி எப்படி இருக்கும் ட்ரெயின் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ட்ரெயின் ஃபுல்லாக ஏசி, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் மெட்ரோ ஏறிட்டு அதுக்கப்புறம் சீட்டே இல்லைங்க, ஃபுல் ஸ்டாண்டிங்கில் வந்துச்சு. ஆனால் எங்களை பார்த்தோன்னே, அம்மாவையும் என்னையும் பார்த்தோன்னே எந்திரிச்சு எங்களுக்கு வந்து இடம் கொடுத்துட்டாங்க. நாங்கள் உட்காந்துட்டோம், நின்றுட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். இப்போ ட்ரெயின் கிளம்பிருச்சு பாருங்கள். ரொம்ப ஸ்பீடாக தான் போகுது. ஆனால் எங்களுக்கு புது அனுபவமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் கிளம்பி போனோம். இதுக்கப்புறம் ஒரு ஸ்டாப்பில் 4-5 ஸ்டாப் தள்ளி இறங்கிட்டு திருப்பி என் பையன் வீட்டுக்கு ஆட்டோவில் போகணுன்னு சொல்லி சொன்னான். இப்போ நான் போக போக அப்படியே எங்கள் அம்மாவுக்கு வேடிக்கை பார்த்துட்டு சொல்லிவிட்டு, பாருமா எப்படிலாம் இருக்குதுன்னு பாருங்கன்னு சொல்லி காமிச்சிட்டு நாங்கள் போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு எங்களுக்கு. அது வந்து ஒரு புது ஒரு இதாக இருந்துச்சு. ட்ரெயின் ஃபுல்லாக ஏசியோட ரொம்ப நல்லா இருந்துச்சு மெட்ரோவில் போனது. அதுக்கப்புறம் நாங்கள் இறங்குற ஸ்டாப் வரப்போகுதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எந்திரிச்சு நின்றுட்டோம். நின்றுட்டு அதுக்கப்புறம் இறங்கிட்டோம். இறங்கிட்டு திருப்பி ட்ரெயின் போகிற வரைக்கும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு தாங்க நான் வந்தேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஆசையாக இருந்துச்சு.
வேணா உட்காருங்க.
ட்ரெயினை விட்டு இறங்கி ட்ரெயின் கிளம்புற வரைக்கும் நின்று பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
வா வா.
அதே மாதிரி ட்ரெயின் கிளம்பிருச்சு பாருங்கள். நான் இறங்கிட்டோம், கிளம்பிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து வெளியில் போகிறதுக்கு ரொம்ப தூரம் நடக்கணும்னு சொன்னான் பையன். அதுக்கப்புறம் சரின்ட்டு நாங்கள் கிளம்பி அப்படியே உள்ள ஸ்டேஷனுக்குள்ளே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் வந்து இது வந்து அண்டர் கிரவுண்டில் தாங்க இந்த ஸ்டேஷன் இருந்துச்சு.
அத்தா பார்த்து போ.
அப்புறம் திருப்பி நாங்கள் வெளியில் கிளம்புறதுக்கு வந்து எஸ்கலேட்டர் வழியாக கீழே இறங்கணும்.
அம்மா நீ இருந்து கூட்டிட்டு போகாம ஏம்மா இப்படி பண்ற?
அப்போ அம்மா பயந்துட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ இறங்கி வந்துட்டாங்க கூடவே. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியில் போயிட்டு இனி பாருங்கள், நாங்கள் ஒரு காயின் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே 2 காயின் கொடுத்துருந்தாங்க. அதுதான் டிக்கெட் மாதிரி. அந்த காயினை வந்து நம்ம வந்து போட்டோன்னா தான் நம்ம வெளியில் போக முடியும்.
தாத்தா கரெக்டா இறங்கிருவியா?
அந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருந்தாங்க. இப்போ பாருங்கள், அந்த பாக்ஸில் வந்து நம்ம அந்த காயினை போட்டால் தான் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு காயின் தனியாக கொடுத்துருந்தாங்க.
அதுக்குள்ள ஒருத்தர் போட்டுட்டு வாங்க. அம்மா நீ போட்டு வா, போட்டுட்டு வா.
அதை போட்டுட்டு தான் நம்ம உள்ளே போகணும்.
வா வா வா.
அப்போ தான் நம்ம வெளியே வர முடியும். அதே மாதிரி அம்மாவுக்கும் அதே மாதிரி தான் போட்டுட்டு வாமான்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தான் பையன்.
ஆ நீ போடாத்தா, போடு வா.
நாங்கள் போட்டுட்டு அந்த வழியாக வெளியில் வந்துட்டோம். இல்லைன்னா வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்படி தான் வரணுமாமா அந்த டிக்கெட் போட்டுட்டு.
அதெல்லாம் வருமா?
இதுக்கப்புறம் நாங்கள் ஆட்டோ பிடிச்சி போனாங்க. நம்ம ஊர் ஆட்டோ மாதிரியே இல்லைங்க, அது ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அந்த ஆட்டோ க்ரீன் கலரில் போட்டிருந்துச்சு.
ஆட்டோ வந்து. ஆனால் நல்லா இருந்துச்சு. நல்லா வேடிக்கை பார்த்துட்டே போனோம். ஃபஸ்ட் டைமாக போகிறதுனால எங்களுக்கே ஒரு எக்ஸைட்டடாக இருந்துச்சு. வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டு பையன் வீட்டுக்கு வந்தாச்சு. 3வது மாடியில் இருக்கிறாங்க, தேர்ட் ஃப்ளோரில். ரொம்ப ஏரியா நீட்டாக நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்தாச்சு. அவ்வளோதாங்க. இதோடு இந்த விளாக் முடியுது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இதுதான் என் பையன் வீடு இருக்கிற ஏரியா. சூப்பராக இருக்குது பாருங்கள். பாய்.